அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மார்ச் 1 போட்டிருக்காங்கல்ல, மார்ச் 1 பக்கத்தில் இல்லு போட்டிருக்காங்கல்ல, குண்டு இல்லு போட்டிருக்காங்க, மேல்நோக்கு நகர இல்லு போட்டிருக்காங்க. மேல்நோக்கு இல்லு என்னைக்குமே தனியாக வரவே வராது. அதுக்கு முன்னாடி என்ன செய்யணும், உயிரெழுத்து ஈ இருக்கு பார்த்தீங்களா, அது ஈ போடணும். இப்போ மார்ச் 1 பிறந்தநாள் காணும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் போட்டிருக்காங்கல்ல. பெரும்பாலும் மாண்புமிகு என்று சொல்லக்கூடிய சொல்லானது பெயர் சொல்லுக்கு முன்னால்தான் வரும். ஆனால் தமிழ்நாடு முதலமைச்சருக்கு முன்னால மாண்புமிகு போட்டிருக்காங்க. மாண்புமிகு என்று சொல்லானது பெயர் சொல்லுக்கு முன்பாலதே வரும். இப்போ திரு, திருமதி, திருமிகு, செல்வி இதெல்லாம் போடுறாங்க பார்த்தீங்களா. இதெல்லாம் போட்டுக்கிட்ட போது ஒரு பெயர் சொல்லுக்கு முன்னால வருது. அப்போ என்ன பதவி பெயருக்கு முன்னால மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் போடக்கூடாது. அப்புறம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் போட்டிருக்காங்கல்ல, தமிழ்நாடு என்று சொல்லுகின்ற பொழுது அதை தொடர்ந்து ஒரு பெயர் சொல்லானது வருகின்ற பொழுது தமிழ்நாடு எப்படி மாறும், தமிழ்நாட்டுன்னு மாறணும். ஏன் மாறணும் அப்படின்னா, இப்ப நாடு கூட்டல் அரசு நாட்டரசு, பாடு கூட்டல் அரசு பாட்டரசு, கூடு கூட்டல் அரசு கூட்டரசு, ஏடு கூட்டல் அரசு ஏட்டரசு. அதே மாதிரி நாடு கூட்டல் முதலமைச்சர் நாட்டு முதலமைச்சர் தானே வரணும். அப்ப நாடு என்பது நெடில் தொடர் குட்டியில் வரும். அப்ப நெடில் தொடர் குட்டியில் வரும் வருகின்ற பொழுது நாடு நாட்டுன்னு மாறும், ஏடு ஏட்டுன்னு மாறும், பாடு பாட்டுன்னு மாறும், கூடு கூட்டுன்னு மாறும். அப்ப அந்த அடிப்படையில தமிழ்நாடு முதலமைச்சர் என்று சொல்வதை காட்டிலும் தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்று சொன்னால் மிகச் சிறப்பாக இருக்கும். அப்புறம் திராவிட திருநாடுன்னு போட்டிருக்காங்க. என்னைக்குமே திராவிட திருநாடுன்னு போட்டிருக்காங்க. திராவிடம் கூட்டல் திருநாடே திராவிட திருநாடே எத்து போடணும். ஏன் போடணும் அப்படின்னா, திராவிடம் திருநாடு அப்படிங்கிறதுல இம்மு போயிடும். ஏன் போயிடும் அப்படின்னா, பவ்வேறு ஒற்றழிந்து உயிரீர் ஒப்பம் என்ற விதிப்படி இம்மு போயிடும். திராவிடத்துல இம்மு போயிடும். இம்மு போன பிறகு திராவிட அப்படி நிற்கும். திராவிட அப்படி நிற்கின்ற பொழுது இந்த தாவை பற்றி இட்டு கூட்டல் ஆ வருதா, அப்ப அகர ஈற்று சொல் வருது. அப்ப அகர ஈற்று சொல்லை தொடர்ந்து அந்த தகர வரிசை தீ வருது பார்த்தீங்களா. அகர ஈற்று சொல்லை தொடர்ந்து காசா தப்பா வருகின்ற பொழுது அதற்கு இணையான ஒற்றெழுத்து மிகும். அப்ப திராவிடம் கூட்ட திருநாடே திராவிட திருநாடே வரணும். இது என்ன விதியை சொல்லுது அப்படின்னா, இயல்பிலும் விதியிலும் என்ற உயர்வும் காசா தப்ப மிகும் என்ற விதியை சொல்லுது. அப்ப திராவிடம் கூட்டல் திருநாடே திராவிட திருநாடே இட்டு போடணும். சரிங்களா? அப்புறம் வாழ்த்த வயதில்லை வாங்க. பெரும்பாலும் எல்லாரும் பயன்படுத்தக்கூடிய ஒரு சொல் என்னன்னா வாழ்த்த வயதில்லைன்னு சொல்றாங்க. அது வாழ்த்துவதற்கு வயதே தேவைப்படாது. ஏன் அப்படின்னா, சிறியவர்கள் ஏதாவது ஒரு சாதனை செய்கின்ற பொழுது பெரியவர்கள் பாராட்டுவதும், பெரியவர்கள் ஒரு சாதனை செய்கின்ற பொழுது சிறியவர்கள் பாராட்டுவதும் இயல்பான ஒன்று. அதற்கு நம்ம வாழ்த்த வயதில்லை என்று வார்த்தையை தவிர்த்து விட்டு, வாழ்த்துவது யாராக இருந்தாலும், சாதனை செய்வது யாராக இருந்தாலும் வாழ்த்துதல் என்று ஒரு சொல்லக்கூடிய ஒரு கடமையானது மிக சிறந்ததாக போற்றப்படுகிறது. அதனால வாழ்த்த வயதில்லை என்று சொல்வதை காட்டிலும் திராவிட திருநாடே உம்மை வணங்குகிறேன் போட்டால் மிகச் சிறப்பாக இருக்கும். இதை வாழ்த்துனவர் ஜெ ஜபத்துறைன்னு போட்டிருக்காங்க, திமுக இளைஞரணின்னு போட்டிருக்காங்க. இனி வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த மாதிரியான ஒற்றுப்பிள்ளைகளை தவிர்த்து எழுதுமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.